என்னை அறிவதற்கு என் இறைவன் இருக்கிறான் எனக்கு கொடுப்பதற்கு என் இறைவன் இருக்கியா அவன் கொடுப்பதை தடுப்பதற்கு இந்த உலகத்துல ஒருத்தரும் இல்ல அவன் கொடுக்காததை இந்த உலகத்துல ஒருத்தராலும் கொடுக்க அப்ப உங்களுக்கு ஒரு ஒரு இடர் அது ஒரு இன்பம்னா அவன் கொடுத்தது கொடுக்கலன்னா அவன் தடுத்து நிறுத்தி இருக்கான் வேண்டாம் நிறுத்திருக்கான் அதை விளைக்கணும் அதை விட்டு போட்டு இவன் கொடுக்கல அவங்க கொடுக்கல அவன் கொடுக்கல அவன் கொடுக்கலான்னு வந்தாங்க நடுவு கெடுத்துட்டான் சிவம் கொடுக்க வேண்டும் என்று கருதியதை கெடுக்கிற ஆற்றல் எவனுக்கும் இல்லை மனசுல ஆழம பதியும் கொடுக்ககிலா வரம் கொடுக்கும் கோழிலியம் பெருமானே